Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தக்காளி சட்னிங்க. இது நாம் எப்போதும் செய்கிற தக்காளி சட்னி மாதிரி இருக்காதுங்க. ஈரோட்டில் வந்து ஒரு பாப்புலரான இட்லி கடை இருக்குதுங்க. ஒரு ஏரியா கருங்கல்பாளையன்ற ஏரியாவில் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க அந்த இட்லி கொடுக்குற தக்காளி சட்னி. இப்போ அவங்களோட ரெசிபியை தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முடிஞ்சளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மேலே ஆச்சுங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால போட முடியலை. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட்டு வரேங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த கடலைப்பருப்பில் பாதி அளவு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறோம் அப்படின்னா நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தும் கூட சேர்த்து பண்ணலாங்க. ஆனால் அந்த கடைகளில் உள்ள ரெசிபி என்னென்னா வெறும் கடலைப்பருப்பு மட்டும் தான் சேர்த்து பண்ணுவாங்க. பருப்பு நல்லா சிவந்து வெந்து வரணும். ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. நாம் எப்போதும் செய்கிற சட்னியில் பருப்பு சேர்த்து பண்ணுறதா இருந்தால் கூட இது கூடவே தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒட்டுக்க பண்ணுவோம். ஆனால் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. இந்த கடலைப்பருப்பும் வரமிளகாயும் சேர்த்து தனியாக வறுத்து எடுத்துக்குவாங்க. நான் ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு கம்மியாக ஒரு ரெண்டு மிளகா கூட கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மிளகாயோட காரம் கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ தெரியுதுங்களா, நல்லா சிவந்து இந்த அளவுக்கு வெந்து வரணும். அதே சமயம் ஃப்ளேம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. மிளகாய் வந்து ஒரு மாதிரி கருகிடும், அப்போ அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ தெரியுதுங்களா, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக, நல்லா ஆறட்டும். இப்போ இதே எண்ணெயிலேயே நல்ல நீல வாக்கில் மூணு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயங்க. இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வெந்து வரணும் அப்படின்லாம் இல்லைங்க. ஓரளவு வெங்காயம் சாஃப்டாக வதங்கினாவே போதும். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி நல்லா ரெட்டிஷாக உள்ள பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் மூணு பெரிய வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா தக்காளி நாலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி நல்லா சாஃப்டாக ட்ரையாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு பல்லு பூண்டு தோலோடு எடுத்து வதக்கிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. இந்த புளி சேர்த்து பண்ணக்குள்ளே தக்காளி சட்னி ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் கெடாதுங்க. ஆக்சுவலாக ஹோட்டல் கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதனால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க. புதினா வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கும் அதே அளவுக்கு கொத்தமல்லி தழையும் எடுத்துக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்து வதக்கிக்கலாங்க. புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பண்ணக்குள்ள அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க சட்னி.
எல்லாம் சேர்த்து தண்ணி நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆகி தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வெந்து வரணும். இதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே பருப்பு கூட தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா பருப்பு ஊறிடுங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் இது மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக பருப்பும் மிளகாயும் சேர்த்து அரைக்கக்குள்ளே நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. பருப்பு அங்கங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட வந்து சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை கலந்துக்கிறேன். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போதும் செய்கிற சட்னியை விட, தக்காளி சட்னியை விட ரொம்பவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம எப்போதும் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி புதினா அது மாதிரி அரைப்போங்க. இது எல்லாமே சேர்த்து அரைக்கிறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு பேருக்கு தாராளமாக போதுங்க. ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.